சமூக நீதி கொள்கையில் பற்றுக் கொண்டவர்கள் கூட இன்று தினம்தோறும் சனாதனவாதிகளால் நடத்தப்படும் ஊடகங்களை பார்ப்பதும் அவர்களால் நடத்தப்படும் நாளேடுகளை வாங்கி படிப்பதுமாக இருப்பதை பார்க்கிறோம் என்றும், இதன் மூலம் அவர்களுடைய கருத்து பிரச்சாரத்திற்கு தங்களை அறியாமலேயே அவர்கள் ஆட்படுத்தப்படுகிறார்கள் என்றும், அதனால் சனாதனவாதிகளின் கருத்தியல் மோதலுக்கு அவர்கள் பணிந்து போவதும் நடக்கிறது என்றும், ஒருபுறம் அரசியல் தளத்தில் சனாதனத்தை எதிர்த்துக் கொண்டு இன்னொரு புறம் கருத்தியல் தளத்தில் அதனுடைய மறு உற்பத்திக்கு நாமே உதவி செய்யும் அவலநிலை இதனால் உருவாகிறது என்றும், இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்றால் சனாதனவாதிகளுடைய பிரச்சார ஊடகங்களை முற்றாக நாம் நிராகரிப்பது அவசியம் என்றும், அப்படியானால் அதற்கு மாற்றாக நமது கருத்தியல் உள்ளீட்டுக் கொண்ட ஊடகங்களை நாம் உருவாக்கியாக வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் குறிப்பிட்டுள்ளார். சனாதனவாதிகளின் கருத்தியல் தாங்கிகளாக நமது இயக்கங்களை சேர்ந்தவர்கள் மாறாமல் இருக்க வேண்டும் என்றால் முதலில் சனாதன பிரச்சார ஊடகங்களை நிராகரிக்க நாம் அவர்களை பழக்கப்படுத்த வேண்டும் என்றும், அவர்களுடைய நாளேடுகளை வாங்குவது, அவர்களால் நடத்தப்படும் பிரச்சாரங்களை கவனிப்பது, இவற்றில் இருந்து அவர்களை மீட்க வேண்டும் என்றால் மாற்று ஊடகங்கள் மிக மிக அவசியம் என்றும், அந்த மாற்று ஊடகங்கள் அவர்களை கருத்தியல் ரீதியாக கவர்ந்து எடுக்கக்கூடிய ஆளுமை மிக்கவையாக இருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த நூற்றாண்டின் முற்பகுதியில் இப்படித்தான் பல ஊடகங்கள் உருவாக்கப்பட்டன என்றும், சமூக நீதி அரசியலை முன்னெடுத்த திராவிட ஆதி திராவிட அரசியல் முன்னோடிகள் ஒவ்வொருவருமே பத்திரிகைகளை நடத்தியிருக்கிறார்கள் என்றும், ஒவ்வொருவரும் நூல்களை எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள் என்றும், மேடை பேச்சில் அவர்களுக்கு இருந்த ஆளுமை உலகறிந்த ஒன்று என்றும், திராவிட இயக்க முன்னோடிகள் மேற்கொண்ட பிரச்சாரம் என்பது அச்சு ஊடகத்தோடு நின்றுவிடாமல் அன்றைக்கு வலுவாக உருவெடுத்துக் கொண்டிருந்த திரைப்படம் என்ற காட்சி ஊடகத்திலும் கிளை பரப்பியது என்றும், அதற்குள் தங்களுடைய ஆளுமையை அவர்கள் நிறுவினார்கள் என்றும், மிக குறுகிய காலத்திலேயே திரைப்படம் என்பது சமூக நீதி கருத்துக்களின் பிரச்சார சாதனமாக அவர்களால் மாற்றப்பட்டதாகவும், அத்தகைய படங்கள் லட்சக்கணக்கானவர்களால் பார்க்கப்பட்டு மிக பெரும் வெற்றிகளை ஈட்டின என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் குறிப்பிட்டுள்ளார். சமத்துவ பெரியார் கலைஞரை பொறுத்தமட்டில் அவர் அச்சு ஊடகத்தில் இயங்கியது மட்டுமல்லாமல் திரைப்படத்துறையிலும் நடிப்பு, வசனம், பாடல் என பல தளங்களில் பங்களிப்பு செய்தார் என்றும், அதன் மூலமாக படிப்பறிவில்லாத பாமர மக்கள் இடையே சமூக நீதி கருத்துக்களை பரவச் செய்தார் அவர் மட்டும் இன்றி திராவிட இயக்கத்தை சார்ந்த பலரும் இதை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும் என்றும், அப்படி மேற்கொள்ளப்பட்ட அந்த கருத்தியல் பிரச்சாரம் முப்பது நாற்பது ஆண்டுகள் வலுவாக முன்னெடுக்கப்பட்டதன் விளைவாகவே திமுக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் நிலைக்கு வந்தது என்றும், அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு முன்பு சுமார் அரை நூற்றாண்டு காலமாக கருத்தியல் தளத்தில் போட்ட அடித்தளம்தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததற்கு பிறகும் அரை நூற்றாண்டு காலம் அது நீடிப்பதற்கு காரணமாக அமைந்தது என்றும், அவ்வாறு ஒரு வலுவான கருத்தியல் அடித்தளம் போடப்படாமல் போயிருந்தால் நிச்சயமாக திராவிட அரசியல் இவ்வளவு காலம் தமிழ்நாட்டில் நிலைத்திருக்க முடியாது என்றும், எனவே திராவிட இயக்கம் என மாதிரியான பணிகளை ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு செய்தது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும், அந்த பணிகளின் தேவை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியதோடு தீர்ந்து போய்விடுவதில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கருத்தியல் தளத்தில் மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கு ஊடகங்கள் மிக முக்கியமான கருவிகளாக இருக்கின்றன என்றும், ஆட்சி அதிகாரத்தை நிறுவியதற்கு பிறகு இன்னும் கூடுதல் முக்கியத்துவத்தோடு இந்த கருத்தியல் மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கான பணியை நாம் செய்தாக வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் அரசியல் தளத்தில் நாம் ஈட்டிய வெற்றிகள் அடைந்த முன்னேற்றங்கள் எளிதாக வீழ்த்தப்பட்டுவிடும், அதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது என்றும், இப்போது தமிழ்நாட்டில் சமூக நீதி கொள்கைக்கு ஆதரவான ஒரு அரசாங்கம் அமைந்திருக்கிறது என்றும், இந்த சூழலில் சமூக நீதி கருத்தியலை சமூகத்தில் மேலாதிக்கம் பெற வைப்பதற்கு அனைத்து தளங்களிலும் நாம் முன்னிலும் அதிகமாக உழைக்க வேண்டும் என்றார். இப்போதும் கிராமப்புறங்களில் சமூக நீதி பிரச்சாரம் என்பது மேற்கொள்ளப்படவில்லை என்றும், அங்கே இடதுசாரி அமைப்புகளும் கூட முன்னை போல் வலுவாக இப்போது செயல்படவில்லை என்றும், அங்கெல்லாம் சனாதன சக்திகள் ஊடுருவி மக்களை மத அடிப்படையிலும் சாதி அடிப்படையிலும் திரட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்றும், அரசியல் களத்தில் அவர்களை தோற்கடித்து விட்டோம் என்றும் நாம் இருமாந்திருந்தால் கலாச்சார தளத்தில் அவர்கள் செய்து கொண்டிருக்கிற வேலை நாளை அரசியல் தளத்தில் நம்மை வீழ்த்திவிடும் என்றும், எனவே திராவிட முன்னேற்றக் கழகம் துவக்கப்பட்ட காலத்தில் எப்படி சிற்றூர்களில் கூட அந்த கருத்தியல் முன்னெடுத்து சொல்லப்பட்டதோ அப்படி நேரடியான மக்களோடு தொடர்பு கொண்ட பிரச்சாரம் முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும் என்றும், அரசியல் தளத்தில் அமையும் கூட்டணிகள் மாறலாம், ஆனால் கருத்தியல் தளத்தில் சமூக நீதி கூட்டணி மாறாமல் வலுவோடு முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும், இந்த தேவையை உணராவிட்டால் இங்கே சனாதன சக்திகள் மீண்டும் வலுப்பெற்று விடுவார்கள் என்றும், அவ்வாறு நடந்தால் அது திராவிட அரசியலுக்கு மட்டுமல்ல அம்பேத்கரிய அரசியலுக்கும் இடதுசாரி அரசியலுக்கும் கூட படுதோல்வியாக அமைந்துவிடும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் தெரிவித்துள்ளார்.